ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக ஒரு சகோதரி கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஆனால் நான் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறேன், எனக்கு பாடி மெஷர்மெண்ட் வந்து 50 இன்ச்சு, எனக்கு ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து கட்டிங் போட்டு காமிக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. அவங்க நேர்லேயே நம்ம ஷாப்புக்கு வந்திருந்தாங்க. பதிவில் வந்து அவங்களால காமிக்க முடியல. அவங்க நல்ல ஹைட்டு, என்னை விட ஹைட்டு, நல்லா ஆள் ரொம்ப ஹைட்டு, பாடி மெஷர்மெண்ட் வந்து 50 இன்ச்சு சைஸு. அப்போ அந்த 50 இன்ச்சு சைஸுக்குரிய பாடி மெஷர்மெண்ட்டை உங்களுக்கு கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஆள் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு கிராஸ் எவ்வளோ உயரம் வைக்கணும், அவங்களோட ப்ளவுஸ் எவ்வளோ ஹைட் வைக்கணும், ஷோல்டர் எவ்வளோ வைக்கணும், கழுத்தோட அகலம் எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக சொல்லணுங்கிறதுக்காக இந்த ஸ்பெஷலான ஒரு பதிவு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட சைஸ் வரைக்கும் இப்போ சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி ஆள் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு நான் சொன்னது கொஞ்சம் குறைவு தான். அதனால் இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன ராணி?
கண்டிப்பாங்க.
சரி, அப்போது இன்றைக்கி கட்டிங் பண்ணுறதை நீ நல்லா கவனிச்சுக்கோ. நீ தனியாக ஒன்று கட்டிங் பண்ணி தச்சு காமிக்கணும்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா திடீர்னு யாராவது கொஞ்சம் வெயிட்டாக ஆள் நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்க வரும்போது ஐயோ இவங்களுக்கு எப்படி தைக்கிறதுன்னு தெரியலேன்னு சொல்லி பயப்படாதீங்க.
ம்.
எல்லாம் ஒரே மாதிரி அந்த மெஷர்மெண்ட்டை கால்குலேஷன் பண்ணுறதா வேறு ஒன்றுமே கிடையாது.
ம்.
ரொம்ப ஈஸியான மெத்தடில் நீங்கள் கட் பண்ணி காமிக்கிறேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு விஷயம் சொல்லணும்ல, அதாவது ராணி ரொம்ப ஏதோ முக்கியமான விஷயம் சொல்கிறேன்னு நினச்சிட்டு கேட்குது.
ஆ சொல்லுங்க.
ஒரு சாதாரண விஷயந்தான். பொதுவாக நம்மளோட குறைகளை, நம்மளோட பிரச்சனைகளை எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு நேராக முகத்துக்கு நேராக வந்து பேசி, நீ இந்த மாதிரி குறை செய்கிற, இந்த மாதிரி தவறு செய்கிற, அது திருத்திக்கோ, உன்னோட குறைகள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியவங்க உண்மையான உறவுகளும் உண்மையான நண்பர்களும் இருப்பாங்க. சரியா?
கண்டிப்பா.
அதே மாதிரி நம்மளோட குறைகளை, நம்மளோட பிரச்சனைகளை மற்றவங்ககிட்ட சொல்லி பேசக்கூடியவங்க வந்து உண்மையாகவே துரோகியாக தான் இருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். அது உண்மதான்.
நீ என்ன நினைக்கிற?
உண்மதான்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன நினச்சாலும் நான் நினைக்கிறதா நீங்கள் சொல்லணும், சரியா? வேறு ஆப்ஷனே கிடையாது. அதாவது நம்மளோட குறைகளை நம்மக்கிட்ட சொல்கிறவங்க தான் நல்ல உறவுகளும் நல்ல நல்ல நண்பர்களும் இருக்க முடியும். நம்ம பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நம்ம குறைகளை மற்றவங்ககிட்ட போய் சொல்லி அதை சிரிக்கத்தான் செய்வாங்க. ஒரு நாளைக்கு பேசக்கூடியது மறுநாள் அது உங்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்காக தான் இருக்குமே தவிர நம்மளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கவே செய்யாது. அதனால் அது வந்து ஒரு துரோகம்தான் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏதோ ஒரு இதில் படித்தேன் ராணி, பச்சோந்தி வந்து ஒரு இதில் லெட்ரு எழுதி வச்சுட்டு செத்து போச்சான்.
ம்.
ஏன்?
சொல்லுங்க.
அதாவது அது என்ன எழுதி வச்சு ஏன்னு கேட்கல, அது என்ன எழுதி வச்சிருந்துச்சான்னா, அதாவது மனுஷங்களோட நான் போட்டி போட்டு நான் தோற்று போயிட்டேன், நேரத்துக்கு நேரம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நிறத்தை மாத்துறதுல மனிதர்கள் என்னை விட ரொம்ப வேகமாக இருக்கிறாங்க, அதனால் அவங்ககிட்ட நான் தோற்று போயிட்டேன், அதனால் எனக்கு வந்து அந்த மாதிரி நிறம் மாற்றக்கூடிய அளவுக்கு எனக்கு என்னோட திறமைகள் குறைவாக இருக்குது.
ம். ஆ.
மனுஷன் அந்த அளவுக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நிறத்தை மாற்றிக்கிறான். அதாவது சந்தர்ப்பவாதிகளாக நிறைய பேர் இருக்கிறாங்களே தவிர என்னைய மாதிரி அதாவது பச்சோந்தி நிறத்தை மாற்றுதுன்னா அது ஒரு தனித்தன்மை, அது அதோட விஷயத்துக்கு அது பெருமையான விஷயம்.
ம். இயற்கை அது. ம்.
மனிதர்களுக்கு அது பொருந்தாது.
ஆமா.
இருந்தாலும் அந்த பச்சோந்தி வந்து அந்த மனிதர்களை பார்த்துட்டு, எல்லா மனிதர்களும் சொல்லலை, குறிப்பிட்ட மனிதர்களை பார்த்துட்டு தனக்கு ஒரு அவமானமாக நினச்சிட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு செத்து போச்சான். சரி, இது சிரிப்பாகவே எடுத்துக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? போகலாமா?
போலாம்.
வாங்க போகலாம். ராணி, இப்போ வந்து நம்ம 50 சைஸுக்குரிய ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ண போகிறோம்.
ம்.
இந்த மெட்டீரியல் வந்து கரெக்டாக 1.5 மீட்டர் இருக்குது.
1.5 மீட்டர் எடுத்தால் சரியாக இருக்கும்.
1.5 மீட்டர் தாராளமாக சரியாக போகும்.
ம்.
சப்போஸ் இன்னும் கொஞ்சம் அகலமான துணியாக இருந்துச்சுன்னா நமக்கு இந்த ஸ்லீவுக்கெலாம் ஜாயிண்ட் வராமல் பார்த்துக்கலாம்.
ம்.
இது வந்து நார்மல் ப்ளவுஸில் தான் எடுத்திருக்கோம்.
சரி.
இதை ஃபஸ்ட்டு இதை லெவல் பண்ணிக்கலாம். இந்த கிராஸ் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு லெவல் பண்ணிக்கலாம்.
லெவல் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கணும்.
ஆமாம், இப்போ இதில் வந்து இது ஒரு சிங்கிள் ப்ளவுஸ் தான்.
ம்.
சிங்கிள் ப்ளவுஸுன்னு சொல்லும்போது 2 இன்ச்சு நம்ம இதுக்கு மடித்து தைக்கிறதுக்கு விடணும்.
ம். எப்போயும் 1.5 இன்ச்சு விடுவா, இதுக்கு மட்டும் 2 இன்ச்சு.
ஆஹா, இது வந்து சிங்கிள் ப்ளவுஸுங்களாம் 2 இன்ச்சு கம்பல்சரி வேணும் மடித்து தைக்கிறதுக்கு.
ஆ. கம்பல்சரி 2 இன்ச்சு.
ஆமாம், லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் 1 இன்ச்சு தான் விடுவோம்.
சரி. ஆ, சரி சரி.
ரைட்டா? இதில் இந்த 1 இன்ச் 2 இன்ச்சில் ஃபஸ்ட்டு இந்த லைன் போடுறேன்.
ம்.
சப்போஸ் நமக்கு துணி நிறையா இருந்துச்சுன்னா 2.5 இன்ச்சு கூட விட்டுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
உள்ளே கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா பின்னாடி சுருங்காமல் இருக்கும்.
ஸ்டிப்பாக நிற்கும் ப்ளவுஸ்.
இது ஒரு 2 இன்ச்சு விட்டுருக்கேன்னா, இப்போ ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா இவங்க நல்லா உயரம் ஜாஸ்தி, நல்லா ஹைட்டு, என்னை விட ஹைட்டுங்கிறதுனால நல்லா 16 இன்ச்சு உயரம் வைக்கிறோம்.
ம். ம். ம்.
ப்ளவுஸோட ஹைட்டே வந்து 16 இன்ச்சு.
16. ஆ.
இந்த 16 இன்ச்சில் ராணி 16 இன்ச்சு வைக்கிறேன் உயரம்.
16 இன்ச்சு.
ஆமாம், இந்த 16 இன்ச்சு வந்து ரெடி அளவு.
இது ரெடி அளவு.
ஆமாம்
இப்போ தையலுக்கு தனியாக விடணும்.
ஆமாம், இது ரெடி அளவு போக ப்ளஸ் ஷோல்டர் அட்டாச் பண்ணுவோம்ல, அதுக்கு வந்து ஒரு 1/2 இன்ச்சு நான் விட்றேன்.
ஆ. சரி.
எவ்வளோ விட்றேன்?
1/2 இன்ச்.
ஆமாம். இப்போ இதுக்கு கழுத்து வந்து எவ்வளோ அகலம் வைக்கணும் சொல்லு பார்ப்போம்.
பெரிய ப்ளவுஸாக இருக்கும். 50 இன்ச்சு.
ஆமாம், 50 இன்ச்சு.
கழுத்து.
28 30 32க்கு 2.5, 34 36 38க்கு 3, அப்புறம் 38 40 42க்கு
ம். 3. ஆ. அது 3.5 4 இன்ச்சு. 3.5.
44 46 48
46 48க்கு 4.
4 இன்ச்சு.
4 இன்ச்சு போதுமா?
4 இன்ச்சு தான் வைக்கணும். இந்த ஃபோல்டிங்லேருந்து கரெக்டாக 4 இன்ச்சு வைக்கிறேன்.
ம்.
4 இன்ச்சு கழுத்தோட அகலம்.
ம்.
இந்த அளவுக்கு அகலம் வச்சோம்னா தான் அவங்க உடம்புக்கு கரெக்டாக செட் ஆகும்.
ஆ.
இப்போ உங்களுக்கு இறக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா லோ நெக் போடுவாங்க, நல்லா இறக்கம் போடுவாங்க.
ம்.
அதனால் நான் வந்து 10 இன்ச்சு வைக்கிறேன்.
9 இன்ச். 10 இன்ச்சு வைக்கலாம்.
ஆமாம், அவங்க இறக்கம் போடுறதுனால.
ஆ.
கரெக்டாக 10 இன்ச்சு இறக்கம் வச்சுருக்கேன்.
10 இன்ச்சு.
ரைட்டா?
ம்.
இப்போ இவங்களுக்கு ஷோல்டர் எவ்வளோ வைக்கணும்?
ஷோல்டர் வந்து
சொல்லு. 28, 30, 32க்கு 2.
32க்கு 2. 34, 36, 38க்கு 2.5.
34, 36, 38க்கு 2.5.
ஆ.
40, 42, 44க்கு 3.
40, 3. 46, 48க்கு 50க்கு 3.5.
50க்கு அதனால் ஞாபகம் வச்சுக்கோ.
ம்.
இப்போ 3.5 இன்ச்சு இவங்களுக்கு ஷோல்டர் அகலம் தாராளமாக வைக்கலாம்.
வைக்கலாம்.
சப்போஸ் இவங்க இல்லை எனக்கு கொஞ்சம் சின்னதாக வேணும் அப்படின்னாங்கன்னா அளவு குறைச்சிக்கிட்டு கழுத்தை அகலப்படுத்திக்கலாம். ஆனால் இவங்களுக்கு இந்த அளவுக்கு தேவைப்படும். ஏன்னா ஷோல்டர் வந்து நல்லா நல்லா ஆள் அகலமாக இருப்பாங்க.
ம். அகலமாக இருக்கும்.
ப்ளஸ் தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு நான் சேர்த்துருக்கேன்.
ம்.
ரைட்டா?
ரைட்.
இப்போ 50 இன்ச்சு.
ம்.
இப்போ அந்த 50 இன்ச்சு நம்ம எப்படி கனெக்ட் பண்ணோம்னா, இந்த இருக்குல்லையா 50 இன்ச்சு நம்ம எடுத்துக்கிறோம்.
ம். ம்.
50ல் பாதி எவ்வளோ?
25. 5.
25. லைனிங் ப்ளவுஸ் வந்து நம்ம 2 இன்ச்சு கூட்டுறோம். பாரு துணியை இழுக்கிற
ம்.
25.
ம்.
லைனிங் ப்ளவுஸ் வந்து 2 இன்ச்சு கூட்டணும்.
ம்.
இது வந்து சிங்கிள் ப்ளவுஸ், அதாவது லைனிங் இல்லாமல் தைக்கணும்னா 1.5 கூட்டணும்.
1.5.
அப்போது
26.5.
26. அந்த 26.5 ரெண்டாக பிரிக்கிறோம்.
ம். ம்.
26.5 ரெண்டாக பிரித்தோம்னா எவ்வளோ வருது? 13.25.
ஆ, 13.25.
அந்த 13.25 இங்கே நான் அப்படியே வைக்கிறேன்.
ம்.
அந்த 13.25 வைக்கிறதுக்கு முன்னாடி இங்கே ரெடியிலேருந்து 13.5 இன்ச்சு வைப்போம் இல்லையா, அதை மறந்துடக்கூடாது.
ஆமாம்.
அந்த 13.5 சின்ன ஒரு அடையாளம் வைக்கிறேன்.
ஆ. ஆ.
இந்த ரெடி அளவுலேருந்து 13.5 வச்சுட்டு, ஆமாம், அந்த 13.5 கணக்கு வச்சுக்கணும்.
எவ்வளோ ஹைட்டாக ப்ளவுஸ் வச்சாலுமே நம்ம 13.5க்கு மார்க் வச்சுக்கணும். ம்.
இப்போ இருந்து நம்ம எவ்வளோ வைக்கணும்? 13.25.
13.25.
அந்த 13.25 நான் இங்கே வைக்கிறேன்.
இந்த 13.5ல் மார்க் பண்ணதுலேருந்து வைக்கணும். ம்.
ஆமாம், இங்கே வச்சுருக்கிறேன்னா
ம்.
அப்போ இங்கேருந்து நம்ம எத்தனை இன்ச்சு வைக்கணும் சொல்லி பார்க்கலாம். இதையும் நம்ம எல்லாத்தையும் சொல்லிடுவோம். 28, 30, 32க்கு 13லேருந்து 9 இன்ச்சு.
ம். 9. ஆ. 34, 36, 38க்கு 8.5.
34, 36, 38க்கு 13லேருந்து 8 இன்ச்சு.
8.5.
8 8 குழப்பிடாத, 8.
8. ம்.
ரைட்டா?
ம்.
40, 42, 44க்கு எவ்வளோ?
ம். 7.5.
7.5.
ம்.
அப்புறம் 46, 48, 50க்கு 7.
7.
7 கிடையாது, 6.5 இன்ச்சு வைக்கணும். ஏன்னா இவங்க ஆள் நல்லா வெயிட்டாக இருக்கிறனால கை வந்து கொஞ்சம் சத்து அதிகமாக இருக்கும்.
ம்.
அடிச்சும்போது 6.5 இன்ச்சு வச்சாலே போதும்.
ம்.
சப்போஸ் சில பேருக்கு கை மட்டும் இன்னும் ரொம்ப வெயிட்டாக இருக்கும், அப்படி இருக்கிறவங்களுக்கு 6 இன்ச்சு வச்சாலே போதும்.
ம். ம்.
6 இன்ச்சு வச்சோம்னா நல்லா கை நல்லா நல்லா ஃப்ரீயாக லூஸ் கொடுக்கும்.
லூஸ் கொடுக்கும். ம். அப்போ இவங்களுக்கு 6.5 வச்சுக்கலாமா?
இவங்களுக்கு வந்து நான் 6.5 இன்ச்சு வைக்கிறேன்.
சரி.
அந்த தையலுக்கும் சேர்த்து 6.5 இன்ச்சு வைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அந்த ஆள் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு பூரா அந்த கையோட அளவு கொஞ்சம் வித்தியாசப்படும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி 6 இன்ச்சு முன்ன பின்ன வச்சுக்கணும்.
ம்.
இது உங்களுக்கு நான் அளவு எடுத்ததுனால இந்த கனெக்ட் பண்ணி வைக்கிறேன். இது வந்து ரெடி அளவு ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்கு நான் விடுறேன்.
ம். ம்.
இது தையலுக்கு நான் விட்டுருக்கேன். இப்போது இந்த லைன் போடணும்ல,
ம்.
வச்சுருக்கேன்.
பேக் முடிஞ்சிச்சு.
இந்த பாக்ஸ் போட்டுட்டு வழக்கம் போல் அதே 1.25 இன்ச்சு.
இப்போ எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி 1.25 தான்.
ஆமாம், எல்லாருக்கும் 1.25 வந்து அந்த 1.25 இதில் நான் வைக்கிறேன்.
ம்.
இந்த ஆம்கோல் ஸ்கேலுங்க, ஆம்கோல் ஸ்கேலு தான் வேணும்ன்ட்டு இல்லை, அது இல்லாமல் கூட நம்ம அதை அழகாக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ புதுசாக தச்சு பழகுறவங்களுக்கு அந்த ஸ்கேல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸ்கேலை கனெக்ட் பண்ணிவிட்டு இருந்தா இருக்குல்ல,
ம்.
மேலே உள்ள கோடும் இந்த கீழே உள்ள கோடும் சென்டரில் அந்த மார்க் பண்ணியிருக்கிறோம்ல, அதுவும் சேர்த்து வச்சுக்கோம். இப்போ இங்கேருந்து 1.25ங்கிறது 1.5 வச்சுட்டா கூட பிரச்சனை இல்லை.
சரி. ஆ.
அதாவது இந்த சைஸுக்கு 1.5 வச்சா கூட பிரச்சனை இல்லை.
ஆ, பெரிய சைஸ்க்கு. ம்.
ஆனால் 1.25 விட குறைச்சிடக்கூடாது, 1 இன்ச்சு அப்படின்னு குறைச்சிட்டோன்னே அவங்க கழுத்து வந்து இழுத்துக்கிறோம்.
குறைச்சிடக்கூடாது.
இழுத்துட்டு கையெல்லாம் இழுக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஏன்னா அவங்களோட கை வந்து பெரிய சைஸாக இருக்கனால இந்த 1.25ங்கிறது 1.5 வச்சுட்டாலும் பிரச்சனை ஆகாது.
ம். ம்.
நமக்கு அங்கே கொஞ்சம் லூஸ் கொடுத்து கழுத்து ஒடுக்கமாக தான் வரும்.
ம்.
ஆனால் இதை குறைச்சிட்டோம்னா கழுத்து விரிஞ்சிரும். சரியா?
ம்.
இதை அப்படியே நான் மார்க் பண்ணுறேன். இவ்வளோதான். இதுதான் இவங்களோட ஆம்கோலோட அளவு. இப்போ அதை நான் வெட்டிட்டுட்டா
எடுத்துக்கலாம். அது இது தைக்கும்போது கட் பண்ணிக்கலாமா?
இதில் வந்து அர்க்காத் பண்ணிக்கிறோம். இந்த ரெடியளவில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கணும். இங்கே மடிக்கிறதுக்கு இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிக்கணும். இப்போ கழுத்து வந்து இதுலேருந்து 1/4 இன்ச்சு உள்ளடக்கி தான் வெட்டணும்.
அது தைக்கும்போது கட் பண்ணிக்கலாமா? ஆ, சரி.
உள்ளடக்கி தான் வெட்டணும். அதையும் வெட்டிடட்டா?
ஆ.
ஏன்னா இது எம்மிங் தானே பண்ண போகிறோம்.
ம்.
அதனால் உள்ளடக்கி வெட்டுறேன். ஏன்னா அந்த மார்க்கில் வெட்டிட்டோம்னா தைக்கும்போது அகலம் கூடிடும்.
அகலம் கூடிரும்.
இதுதான் கரெக்டு.
அப்போ எப்பயுமே கட் பண்ணும்போது இப்படி தான் கட் பண்ணணும்.
ஆமாம். இப்போ பேக் எடுத்துட்டோமா, இந்த சைடில் வந்து நம்ம ஸ்லீவ் எடுக்கணும்ல.
ஸ்லீவ் எடு. ம்.
ஸ்லீவ் எடுக்கும்போது நம்மளுக்கு இந்த சைடில் கண்டிப்பான முறையில் பத்தாது.
ம்.
ரைட்டா? ஆனால் குறுக்குலேயும் நம்ம போடலாம். இந்த குறுக்கில் இருக்கு இல்லையா, இந்த குறுக்குலேயும் நம்ம போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
அந்த மெட்டீரியலை பொறுத்து இருக்குது.
ஆ.
ஆனால் குறுக்கில் போட்டோம்னா ஜாக்கெட் சீக்கிரம் கிழிஞ்சிரும். அந்த வேர்வை தண்ணி பட்டு பட்டு கிழிய ஆரம்பிச்சிரும்.
ம். ம்.
இந்த ஸ்ட்ரெயிட்டில் போட்டோம்னா கிழியாது. அது ஒரு சின்ன ஒரு ட்ரிக்ஸு தான்.
ம்.
ஆனால் நம்மளுக்கு ஜாயிண்ட் போடக்கூடாதுன்னு நினச்சோம்னா குறுக்கில் போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
அந்த லைன் வந்து குறுக்கில் வரும்.
ம்.
நான் குறுக்கில் வர மாதிரி எடுக்கட்டா?
ம்.
அப்போது இந்த பக்கம் நம்ம இப்படி குறுக்கில் எடுக்கிறோம். இப்போ குறுக்கில் எடுக்கும்போது இது எவ்வளோ துணி வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா அளவு எடுத்துருக்குறோம்ல.
ம். ஹைட்டு.
இப்போ கையோட அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கை வந்து 8 இன்ச்சு, 8, சுற்றளவு வந்து 15.
8. ம். ம். ம்.
ரைட்டா? அப்போ 15ல் பாதி எவ்வளோ?
7.5.
எவ்வளோ?
7.5.
15ல் பாதி 7.5.
ம்.
அந்த 7.5 இன்ச்சு இங்கே வைக்கிறோம்ல, சும்மா இது ஒரு அடையாளத்துக்கு சொல்கிறேன், எவ்வளோ இங்கே துணி மடிக்கணுங்கிறதுக்காண்டி சொல்கிறேன்.
ஆ. சரி.
இப்போது 7.5 இன்ச்சு வைக்கிறோம். அப்போ அந்த 7.5 இன்ச்சிலேருந்து 3 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு வேணும்.
ம். ம்.
அப்போ தான் துணி நம்மளுக்கு பத்தும்.
ம்.
அப்போ 7.5ல் ஒரு 3 இன்ச்சு சேர்த்துட்டோம்னா அப்போ அந்த துணி நம்மளுக்கு தாராளமாக பத்தும்.
10.5 இன்ச்.
7.5 ப்ளஸ் இங்கேருந்து ஒரு 3 இன்ச்சு, 3 கூட ஒரு 1/2 இன்ச்சு கூட எடுத்துக்கலாம்.
ம்.
இப்போ நான் இதில் வந்து ஸ்லீவ் எடுத்தேன்னா தாராளமாக பத்தும்.
ம். ம்.
அப்போ மீதியில் வந்து நம்ம ஃப்ரண்ட் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ரைட்டா? இப்போ என்ன பண்ணுறேன், கை மடித்து எம்மிங் பண்ணுறதுக்கு ஒரு 1.5 இன்ச்சு விட்டு ஃபஸ்ட்டு ஒரு லைன் போடுறேன்.
1.5 இன்ச். ம்.
ரைட்டா?
ரைட்.
இப்போ கையோட உயரம் வந்து இவங்களுக்கு நார்மலாகவே ஒரு 8 இன்ச்சு வச்சோம்னா தான் நல்லாயிருக்கும்.
ம்.
ரொம்ப ஷார்ட்டாக போட்டால் கை ரொம்ப வெயிட்டாக காமிக்கும்.
8 இன்ச்.
நார்மல் ஸ்லீவே வந்து 8 இன்ச் வைக்கணும்.
ம்.
இந்த 8 இன்ச்சில் நான் மார்க் பண்ணுறேன். இது ரெடி அளவு, இது தையலுக்கு.
ம். தையலுக்கு அடுத்தது. ம். ம்.
சரியா? இப்போ இந்த பீஸை நான் அப்படியே கட் பண்ணி நான் எடுத்துடுறேன்.
ம்.
சரி, எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் மார்க்கும் பண்ணி காமிச்சிட்டுமா?
ம்.
இப்போ கை சுற்றளவு வந்து 7.5 இன்ச்சு.
ஆமாம்.
ஏன்னா 15 இன்ச்சு நம்ம கை அளவு எடுத்திருக்கோம் இல்லையா? அப்போ அதில் பாதி 7.5.
ஆமாம். 7.5.
இது வந்து கை சுற்றளவு.
ம்.
அதே மாதிரி தான் இங்கே 7.5 இன்ச்சு வைக்கிறோம் இல்லையா?
ம்.
அந்த 7.5 இன்ச்சு வச்சுட்டு ப்ளஸ் 1.5 இன்ச்சு இங்கே நம்ம சேர்க்கணும்.
ம்.
அப்போ எவ்வளோ வரும்? 9 இன்ச்சு வரும்.
9.
ரைட்டா?
ம்.
இதுதான் ஆம்கோலோட அளவு.
அளவு.
அப்போ இந்த அளவுலேருந்து நம்ம 3.5 இன்ச்சு மைனஸ் பண்ணணும்.
ம்.
7 இன்ச்சு வரைக்கும் தான் 3 இன்ச்சு மைனஸ் பண்ணணும். இது 7-8 இன்ச்சு கை வச்சனால இது 3.5 இன்ச்சு மைனஸ் பண்ணி இங்கே லைன் இங்கே ஒரு மார்க் பண்ணுறோம்.
ம். ம். சரி.
அப்போது இந்த இருக்குல்ல,
ம்.
இது ரெடி அளவு,
ஓகே. ம். தையலுக்கு.
இது தையலுக்கு.
ம்.
சரியா?
சரி.
இது வெட்டி காமிச்சிடுறேன். இப்போ சென்டரில் இந்த அர்க்காத் பண்ணிக்கிறோம்ல, பண்ணிவிட்டு இதில் இருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டாம்.
ம். ம்.
ரைட்டா?
ம்.
இந்த 1.5 இன்ச்சுங்கிறது வந்து இப்போ இவங்க 50 சைஸுங்கனால நம்ம 2 இன்ச்சு வரைக்கும் கூட எடுத்துக்கலாம். அந்த இடத்த ஒன்றுமே டச் பண்ண வேண்டாம், அந்த ஷேப்பெல்லாம் எடுக்கக்கூடாது.
எடுத்துக்கலாம். ம். ம்.
எடுக்காமல் இருந்துட்டு இதிலிருந்து இவ்வளோதான். இந்த ஷேப் லைட்டாக எடுத்தாலே போதும். ரொம்பலாம் இவங்களுக்கு உள்ளே போய் எடுக்க வேண்டாம்.
போதும்.
ஏன்னா இவங்களுக்கு கை வந்து வெயிட்டாக இருக்கனால உள்ளே ரொம்ப குடஞ்சி போனால் இழுத்துட்டு நிற்கும்.
ம். ம்.
இதுதான் லிமிட்டு.
சரி.
இது போக உள்ளே நம்ம இந்த இருக்கு இல்லையா, இவ்வளோதான்
குடஞ்சிட்டுறது இது.
குடஞ்சி எடுக்கிறது, இவ்வளோதான்.
ம்.
இது மற்ற கடைசியில் தைச்சி முடிக்கும் போது இந்த இடத்துல குடஞ்சி வெட்டுறதை வெட்டிக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இப்போது இந்த ஸ்லீவும் இந்த பாடி பீஸும் நம்மளுக்கு செட் ஆகுதான்னு பார்க்கணும்.
ம். ம்.
எப்படி பார்க்கணுன்னா, நம்மளுக்கு பாடியில் உள்ள இந்த ஆம்கோல் தான் கரெக்டான அளவு. ஸ்லீவில் உள்ளது வந்து கரெக்டாக இருக்காங்கிறது சொல்ல முடியாது.
Back side.
ஏன்னா கை சுற்றளவு கரெக்டாக இருக்கும்.
ஆ.
இது வந்து சில பேருக்கு முன்ன பின்ன இருக்கலாம்.
ஆ. ம்.
ஏன்னா அந்த ஆளோட பாடி ஷேப்போட ஸ்லீவ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும்.
ம்.
அப்போது இந்த பாடி இருக்கு இல்லையா, இந்த பாடியில் இந்த ரெடி அளவையும் இந்த ரெடி அளவையும் பிடிச்சிக்கிட்டு இந்த ஸ்லீவை வச்சு பார்க்கணும்.
ம். ம். கரெக்ட்.
இந்த இருக்கு இல்லையா, இது ரெண்டையும் இப்படி வச்சு பார்க்கும்போது சரியாக இருக்கான்னு பார்க்கணும்.
கரெக்டாக இருக்கு. ம்.
சப்போஸ் இது சரியாக இல்லை, இதோட கூட இருக்குது, இல்லை இதோட குறையா இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த ஸ்லீவில் உள்ள மார்க்கை தள்ளி போட்டுக்கலாம், இல்லை குறைக்கணும்னா செஞ்சுக்கலாம்.
ஸ்லீவ் மட்டும்தான், இதை மட்டும்தான் தள்ளி போடணும்.
ஆனால் இதுதான் கரெக்டான அளவு, ரைட்டா?
கரெக்டான அளவு.
இது ரெண்டும் இப்போ மேட்சாக இருக்கனால பிரச்சனை இல்லை.
ம்.
இப்போ பேக்கு ஸ்லீவ் எடுத்துட்டோம். இப்போ ஃப்ரண்ட் எடுக்கணும்ல.
ஃப்ரண்ட்டு.
ஃப்ரண்ட் எடுக்கிறதுக்கு வந்து இல்லைம்மா இவங்களுக்கு கிராஸும் எடுக்கலாம், ஸ்ட்ரைட்டும் எடுக்கலாம்.
ம்.
பெரும்பாலும் இவங்களுக்கு ஸ்ட்ரைட்டு விருப்பப்படுவாங்க.
ம்.
கிராஸ் வேணாலும் கிராஸ் எடுத்துக்கலாம். இது சிங்கிள் தானே, அதனால கிராஸ் நல்லா தான் இருக்கும். இந்த இருக்கு இல்லையா, இந்த பாயிண்ட், அந்த ஷோல்டர் இருக்குல்ல, ஷோல்டர் ரெண்டாக மடித்து இந்த கீறிக்கணும்.
ம்.
இந்த சென்டர் பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்டும் ஒன்றா இருக்கணும்.
ம்.
இந்த இருக்குல்ல, இது ரெண்டும் ஒன்றா இருக்கணும். அப்போ தான் இந்த கிராஸ் வந்து நமக்கு ஃபுல்லாக கிராஸ் கிடைக்கும்.
ஃபுல் கிராஸ் வரும்.
அப்போ அவங்க உடம்பு எவ்வளோ சத்தாக இருந்தாலும் நம்மளுக்கு அந்த ஒரு அவங்களுக்கு ஒரு அழுத்தம் இல்லாமல் இருக்கும்.
ம். ம். ம்.
இப்போ என்ன பண்ணுறோன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஷோல்டரை லைன் போடுறேன்.
ம். ம்.
அது போல் இந்த ஆம்கோல் அப்படியே அப்படியே காப்பி பண்ணுறேன்.
ம்.
இங்கே சைடில் வழக்கம் போல் அரை இன்ச் எக்ஸ்ட்ரா.
அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா.
ஆமாம், கழுத்து வந்து இவங்களுக்கு வந்து இவங்க நல்லா ஹைட்டுங்கிறதுனால இவங்களுக்கு முன் கழுத்து வந்து 7 இன்ச்சுன்னு வைக்கிறேன்.
7 வைக்கலாம்.
ஏன்னா நல்ல ஹைட் அவங்க. ரெடி அளவுலேருந்து நான் 7 இன்ச்சு கழுத்து இறக்க வைக்கிறேன்.
ம்.
சரியா?
ம். ஓகே.
இதில் வந்து ஒரு 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு வச்சு ரவுண்ட் எடுத்துக்கலாம். ஆனால் இவங்க வந்து கழுத்து கொஞ்சம் எனக்கு ப்ராடாக வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ம். ம். ம்.
அப்போ ப்ராடாக கேட்குறாங்க சொன்னோன்னா இதுலேருந்து ஒரு 2 இன்ச்சுக்கு மேலே வச்சுட்டு அந்த 2 இன்ச்சுலேருந்து 1 இன்ச்சு இந்த உள்ளடக்கி இந்த இருக்கு இல்லையா,
ம். ம்.
இப்படி கொண்டு வரணும்.
ஓ! சரி, சரி.
இப்படி கொண்டு வந்தால் அவங்க கழுத்து வந்து அழகாக இருக்கும். இந்த மாதிரி விருப்பப்படுறவங்க போட்டுக்கலாம்.
ம்.
கரெக்டாக இந்த கழுத்தோட கொண்டு வந்து இணைச்சிக்கணும்.
ம்.
இந்த கழுத்து வந்து அவங்களுக்கு நல்லா அழகாக இருக்கும். இந்த இடமும் அழகாக குறைஞ்சிருக்கும்.
ம்.
இந்த இந்த ஹேவ் வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்.
ம்.
அதுபோல் இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச், அது நம்ம எப்பயும் கொடை இன்ச் எடுப்போம்ல, அதை எடுத்துக்கணும்.
ஆமா.
ரைட்டா?
ம். ரைட்.
இது போக கிராஸோட உயரம் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி கழுத்துலேருந்து 1 இன்ச்சு தான், இதில் டிஃப்ரெண்ட்லாம் கிடையாது.
ம்.
கழுத்துலேருந்து 1 இன்ச் எடுத்துகிட்டு இவங்களுக்கு கிராஸோட உயரம் எவ்வளோ வைக்கிறேன்னா, நல்லா இவங்க ஹைட் ஜாஸ்தி, நல்ல ஹைட்டு, என்னோட ஹைட்டு 6 அடி இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஆனாலும் இவங்களுக்கு வந்து கரெக்டாக 16 இன்ச்சு ஹைட் வைக்கிறேன்.
16.
அதாவது தையலுக்கெல்லாம் சேர்த்து நல்லா ஹைட்டுங்கிறனால 16 இன்ச்சு வைக்கிறேன்.
ஆ சேர்த்து. ம்.
இது வந்து ரொம்ப ரேரு.
ம்.
ஆனால் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் அந்த 50 இன்ச்சு உயரத்துக்கு 50 இன்ச்சு மெஷர்மெண்ட் தைக்கலாம்.
ம்.
கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தாங்கன்னா 16 வைக்க வேண்டாம், 15 வச்சாலே போதும்.
ம். 15 வச்சுக்கலாம்.
15 வச்சாலே போதும்.
ம்.
இப்போது இந்த லைன் போடுறேன். அதுக்குன்னு ஹைட்டு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு 16 இன்ச்சு வச்சிடக்கூடாது. ஏன்னா இவங்க ப்ளவுஸும் 16 இன்ச்சு போடுறவங்க.
ம். ம். நம்ம பேக்லேயுமே ரெடி அளவாக 16 இன்ச்சு வச்சுருக்கோம்.
ஆமாம்
இதில் வந்து ஷோல்டரோட சேர்த்தே நம்ம 16 இன்ச்சு வைக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
செஸ்ட்டுக்கு
இப்போ இதில் வந்து வழக்கம் போல் அந்த 2 இன்ச்சு இருக்கு இல்லையா, அதில் மார்க் பண்ணுறோம் ரெண்டு பக்கமும்.
மார்க் பண்ணிக்கணும்.
அப்போ சென்டரிங் எவ்வளோ வைக்கணும்? கழுத்து 4 இன்ச்சு வச்சுருக்கோமா, அதுலேருந்து 1 இன்ச்சு தள்ளி வச்சோம்னா எவ்வளோ?
ம்.
5.
5.
இதுதான் சென்ட்ரு உங்களுக்கு.
ம்.
ரைட்டா? அப்போ இதை சென்ட்ரு கனெக்ட் பண்ணி தான் இந்த கிராஸ் பாயிண்ட்டை கொண்டு வரணும்.
ம்.
அவ்வளோதான்.
1.5 மீட்ரு எடுத்தால் கரெக்டாக இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக 1.5 மீட்டர் வேணும், இல்லைன்னா இவங்களுக்கு பத்தாது. ஆனால் 1.25 மீட்டர் எடுத்துகிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறதெல்லாம் இருக்குது.
ஒட்டு போட்டு தைக்கணும் பூரா
ஒட்டு போட்டு தைக்கணும், அது அந்த அந்த அமைப்பு அதில் வராது.
வராது.
அதுக்கு கூட 1/4 மீட்டர் எடுத்துட்டோம்னா நம்ம நினச்ச மாதிரி ப்ளவுஸ் அவங்களுக்கு நல்லா அம்சமாக இருக்கும். இப்போ இது வந்து நம்ம மார்க்லேயே வெட்டிடலாம். ஏன்னா அதில் எக்ஸ்ட்ரா விட்டதுனால இதுலேயும் துணி எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அதனால் இதை வந்து மார்க்கில் வெட்டிடலாம்.
ம்.
கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது, ஏன்னா இது மார்க்கில் வெட்டுறாங்களே அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது.
ம். ம்.
ரைட்.
அவ்வளோதான். இந்த ஷோல்டர் வந்து இங்கே அழகாக இருக்கும் பார்க்க. இந்த மாதிரி நல்லா ஹைட்டாக இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா நீட்டாக இருக்கும், அவங்களுக்கே பிடிக்கும்.
ம்.
நம்ம ப்ளவுஸ் நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே பிடிக்கும்.
ம்.
இவ்வளோதான். பேக் எடுத்துட்டோம், பேக் பீஸ் எடுத்திருக்கோம், ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துட்டோம். இப்போ என்னென்னா அது ப்ளவுஸோட உயரமும் 16, கிராஸோட உயரமும் 16ன்னு யோசிக்கக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா இங்கே நம்ம டாட் பிடிக்கும்போது இந்த டாட் பிடிச்சோடனே இந்த கப் ஷேப் வந்து மேலே போயிடும், 3 இன்ச்சுக்கு மேலே போயிடும்.
2 இன்ச்சு மேலே ஏறிடும். ம். 3 இன்ச்சுக்கு.
அப்போ பெல்ட் வைக்கிறதுக்கு அங்கே கேப் கிடைக்கும்.
ம்.
நிறைய பேர் அது என்னடா அது ரெண்டு பேக்கு ஃப்ரண்ட் ஒரே மாதிரி இருக்குது, நமக்கு லூஸ் கிடைக்கலன்னு நினைப்பாங்க.
ம்.
நம்ம டாட் பிடிக்கும்போது அது மேலே வந்துடும் கப் ஷேப்புக்கு.
ம்.
பேக்கு ஃப்ரண்ட் எடுத்துட்டோம், ஸ்லீவ் எடுத்துட்டோம், பெல்ட் எடுக்கணும்ல.
ஸ்லீவ் எடுத்தாச்சு. இன்னும் பெல்ட் பீஸ்.
பெல்ட்டுக்கு வந்து 6-7 இன்ச்சு இருக்கிற மாதிரி இருக்குது, 7 இன்ச்சு இருக்குது.
ம்.
இப்போ இது அகலம் எவ்வளோ எடுக்கணும்னா இந்த பேக் பீஸ் இருக்குல்ல, இந்த பேக் பீஸோட ரெடி அளவு எவ்வளோ?
ம்.
13, 13.25.
13.
அந்த 13.25 கனெக்ட் பண்ணி இங்கே எடுத்துட்டோம்னா ஓகே போதும்.
ம்.
ரைட். இது வந்து ஃப்ரண்ட்டு கிராஸ் பெல்ட்டுக்காண்டி இந்த பீஸ் எடுத்துருக்குறோம்.
ஃப்ரண்ட். ம்.
நம்ம இதெல்லாம் தச்சு முடிக்கும் போது அந்த ஷேப் எவ்வளோ எடுக்கணுங்கிறத நான் சொல்கிறேன்.
ம்.
ரைட்டா?
Right.
Back, front, sleeve, belt இருக்கிற பீஸெல்லாம் அந்த நெக்கில் எடுத்ததெல்லாம் அந்த ஐ கட்டுற பட்டிக்கு, ஊக் பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
Belt piece. ம். கழுத்து பீஸ்க்கு வச்சுக்கலாம்.
மற்றதெல்லாம் கழுத்து பைப்பிங்க்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான். தச்சு முடிக்கிற அன்றைக்கும் இந்த வேஸ்ட்டெல்லாம் வந்து கீழே போட்டுறக்கூடாது. இதுக்கடுத்து இதுக்கு முந்தின சைஸ் ஒன்று வெட்டி காமிச்சிடுவோம்.
ம்.
அதே மாதிரி எல்லாம் தச்சும் காமிக்கணும்னா சரி, அதுவும் தச்சு காமிச்சிடலாம்.
ஆமாம்.
இதுக்கு ஏன்னா இந்த சைஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப போடவே இல்லை, ரொம்ப ரேர். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு எப்படி தைக்கணும்னு கேட்டாங்க.
ஆமாம்.
இது உங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ் ஆகும். இது அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 50 சைஸு தான் நல்லா இருக்கிறதுலே ஆள் கொஞ்சம் வெயிட்டான உங்களுக்கு.
ம்.
இதுக்கு மேலே சைஸ் இருக்கிறது ரொம்ப ரேர், அது அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த சைஸை நீங்கள் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்.
திடீர்னு யாரும் உங்களுக்கு ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்க வர்றாங்க, அவங்களுக்கு எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி குழப்பம் ஆகாமல் இருக்கிறதுக்கு இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த கட்டிங் யூஸ் ஆகும்.
ரைட்டா?
ரைட்.
சரி, அவங்க இதை ட்ரை பண்ணி பார்க்கட்டும். நீயும் இதே மாதிரி என்ன ட்ரை பண்ணி பாரு.
ம்.
ஓகே, சரி.
சரிங்க.
இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா 50 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டுக்குரிய கட்டிங் போட்டு காமிச்சிருக்கேன். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். அதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு என்ன கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தைக்கிற ஒவ்வொரு ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, மாடல் சுடிதார் எது இருந்தாலும் சரி, Tailor Bro அப்படிங்கிற என்னோட Instagramல டேக் பண்ணி போட்டிங்களான்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது
நம்மளோட கடமை.
கேட்கவே இல்லை, எங்களோட கடமை.
நம்மளுடைய கடமை. <laughs> பாய்.
ரைட்டா? பாய்.